நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள சட்டமேதை அம்பேத்கரின் சிலைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அம்பேத்கரின் வாழ்க்கையும் சித்தாந்தமும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசிற்கு உத்வேக தூணாக மாறியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஹரியானாவின் ஹிசார் விமான நிலையத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி விமான நிலையத்திற்கு முதல் நேரடி வணிக விமானத்தையும் பிற வளர்ச்சி திட்டங்களையும் கொடியசைத்து பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் வாழ்க்கை மற்றும் சித்தாந்தம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒரு உத்வேகத்தின் தூணாக மாறியுள்ளதாக கூறினார். ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஆதிவாசிகளுக்கு உதவுவதே அரசின் நோக்கம் என்று குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, ஹரியானா மாநிலம் விரைவான தொடர்ச்சியான வளர்ச்சியை காணும் என்றார்.
தில்லியில் அகில இந்திய தடய அறிவியல் உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நமது நீதி பரிபாலன அமைப்பை தொழில்நுட்பங்கள் மற்றும் மக்களை மையப்படுத்தியதாக மாற்ற பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். ஹனுமன் ஜெயந்தியை ஒட்டி மத்திய பிரதேச மாநிலத்தின் குணா பகுதியில் பல்வேறு இந்து அமைப்புகள் சார்பில் ஊர்வலத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஊர்வலத்தில் விஷமிகள் சிலர் கற்களை வீசி மோதலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் லேசான தடியடி நடத்தி நிலைமையை கட்டுப்படுத்தினர். பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயப்படுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சட்டமேதை அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு திருநெல்வேலி பேருந்து நிலையம் முன்பு உள்ள அம்பேத்கர் சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்கள் குறித்து அமைச்சர் பொன்முடி பேசிய பேச்சு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றார். எனவே பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களும் பொன்முடியின் பேச்சை கவனத்தில் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் கேட்டுக்கொண்டார்.
அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மல்லாங்கிணர் பேரூராட்சியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலும், விருதுநகரில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையிலும் சமத்துவ நாள் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் முழுவதும் குரல் கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த தின விழா இன்று சென்னை சாஸ்திரி பவனில் கொண்டாடப்பட்டது. அங்கு அமைக்கப்பட்டுள்ள அம்பேத்கரின் மார்பளவு சிலைக்கு மத்திய பொதுப்பணித்துறை எஸ் சி எஸ் டி சங்க தென்மண்டல துணைத் தலைவர் ஜெமினி கணேசன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த விழாவின் ஒரு பகுதியாக அனைவரும் ஒருமைப்பாடு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். விழாவில் சாஸ்திரி பவன் அனைத்து எஸ் சி எஸ் டி சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகாவில் உள்ள பூலாம்பாடியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு விழாவை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், பன்னாட்டு தொழிலதிபர் டத்தோ பிரகதீஷ்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சேலம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருச்சி, ஆத்தூர், துறையூர், பெரம்பலூர், பூலாம்பாடி, அரும்பாவூர், கடம்பூர், கள்ளப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் களமிறக்கிவிடப்பட்டன. சீறி பாய்ந்து வரும் காளைகளை அடக்க முன்னூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் போட்டியில் பங்கெடுத்தனர். இந்த போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர்.
சீனாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் தொடரில் இந்திய வீராங்கனைகள் மணிகா பத்ரா, ஸ்ரீஜா அகுலா ஆகியோர் இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவு தொடக்க ஆட்டத்தில் மணிகா பத்ரா பதினொன்றுக்கு ஒன்று, பதினொன்றுக்கு இரண்டு, பதினாறுக்கு பதினான்கு, பதினொன்றுக்கு நான்கு என்ற கணக்கில் பிரான்ஸ் வீராங்கனை மேலிஸ் கிரெட்டை வீழ்த்தினார். மற்றொரு ஆட்டத்தில் ஸ்ரீஜா அகுலா பதினொன்றுக்கு ஒன்பது, பதினொன்றுக்கு நான்கு, பதினொன்றுக்கு எட்டு, ஆறுக்கு பதினொன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய வீராங்கனை கான்ஸ்டான்டினா சைஹோஜியோஸை வீழ்த்தினார்.